வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ தலைப்பு என்னென்னா, எருக்களிப்பு, அதாவது ஆசிட் ரிஃப்ளெக்ஸ்க்கும் உணவு குழாய் ஈசோஃபகஸ்க்கும் ஒரு கேன்சருக்கும் உள்ள ஒரு தொடர்பு அப்படிங்கிற மாதிரி பார்க்க போகிறோம். ஸோ எல்லாருக்கும் நெஞ்செரிச்சல் எல்லாருக்கும் தெரியும், எப்போ அட்லீஸ்ட் லைஃப்பில் ஒரு வாட்டியாவது வந்திருக்கும். பட் இந்த ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் டிசீஸ், அதாவது GERD, gastro oesophageal reflux disease, இவங்களுக்கு உணவு குழாயில் Cancer வருமா அப்படிங்கிறத இந்த வீடியோ. ஸோ நார்மலாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து உணவு குழாய், அடுத்தது வயிறு. வயிறு வந்து நம்ம கீழே இருக்குது, இங்கே தான் ஆசிட் சுரக்கும். ஸோ வயிற்றுல வந்து நமக்கு வந்து ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட் சொல்கிறோன்னே, அது வந்து சுரக்கிறதுனால pH வந்து ஒரு 1.534 அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். அது நல்ல ஆசிடிக் மீடியம். பட் இங்கே உள்ள pH, உணவு குழாயில் உள்ள pH வந்து 7, நியூட்ரல் ஏரியா. ஸோ இந்த நியூட்ரல் ஏரியாவில் ஆசிட் எருக்களிச்சிட்டு மேலே வரும் பொழுது அதில் சில டேமேஜ் நடக்கும். இதுதான் மூல காரணம் ஃபார் எல்லாத்துக்கும் வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, ஒரு 10 வருஷமாக இதை மாதிரி அவங்க வந்து ட்ரீட் பண்ணாமல் அந்த ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் இருந்துக்கிட்டே இருக்குது. ஒரு மேல் 50 வயசு ஆகுது, ஸ்மோக்கிங் இல்லை ஏதாவது டொபாக்கோ யூஸ் பண்ணுற பழக்க வழக்கங்கள் இருக்குது, இல்லை ஃபேமிலி ஹிஸ்ட்ரி இருக்குது, இவங்களுக்கெல்லாம் என்ன ஆகும்னா இதை மாதிரி எருக்கழிச்சிக்கிட்டே இருக்கிறது. முதல்ல வந்து வெறும் நெஞ்செரிச்சல், புண்ணாகிறது, ஈசஃபஜைட்டிஸ் அப்படிலாம் இருக்கிறது அடுத்த லெவல் போகலாம். அது என்ன சொல்லணும்னா பேரட்ஸ் ஈசஃபஜைட்டிஸ் அப்படிம்பாங்க. அதாவது என்னென்னா, இந்த ஆசிட் பட்டு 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 அது வந்து ஒரு மெட்டாப்ளேசியா, அதாவது அந்த செல்லோட மாற்றங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள். அது வந்து பேரட் ஈசஃபஜைட்டிஸ் அப்படிம்பாங்க. அதாவது உணவு குழாயும் வயிறு சேர்ற பகுதியில் சில மாற்றங்கள் நடந்து அதுக்கு பேர் பேரட்ஸ் ஈசஃபஜைட்டிஸ். அதில் மெட்டாப்ளேசியா, அதாவது செல் மாற்றங்கள் நடக்கும். அடுத்தது டிஸ்பிளேசியா, லோ கிரேட் டிஸ்பிளேசியா நடக்கும். அப்புறம் ஹை கிரேட் டிஸ்பிளேசியா, இதெல்லாம் வந்து செல்கள் மாறுறது, அவ்வளோதான். அடுத்தது அது வந்து இந்த இந்த காலம்னார் செல்ஸுங்கிறது அப்படியே மாறி அவங்களுக்கு வந்து இந்த ஸ்குவாமஸ் செல் அப்படியே மாறி காலம்னார் செல்லாக மாறி அது கேன்சராக மாறுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு எருக்களிப்பு வியாதி இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு 100 பேர் இருந்தால் அதில் 10 இல்லை 15% அது ஆட்களுக்கு தான் அது வந்து பேரட்ஸ் ஈசஃபேகஸாக மாறும். அந்த பேரட்ஸ் ஈசஃபேகஸில் ஒரு 0.3% இல்லை 0.5% தான் கேன்சராக மாறுறதுக்கு வாய்ப்புகள். அதுவும் எப்போ 10 வருஷமாக ரொம்ப இருக்குது, டொபாக்கோ யூஸ் பண்ணுறாங்க, சிகரெட் பிடிக்கிறாங்க, ஆல்கஹால் சாப்பிட்றாங்க, ஒபீஸ் வெயிட்டாக இருக்கிறாங்க, ஃபேமிலி ஹிஸ்ட்ரி இருக்குது, அவங்களுக்கு தான் இதுமாதிரி நடக்கலாம். ஸோ இதுக்கு என்ன சொல்லுவோம், எருக்களிப்பு நோய் இருக்குது உங்களுக்கு, ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் இருக்குது, இல்லை GERD இருக்குது, ஹயட்டஸ் ஹெர்னியா இருக்குன்னா கண்டிப்பாக உங்கள் டாக்டர்ஸை பார்த்தீங்கன்னா அவங்க மாத்திரை மருந்துகள் கொடுக்கலாம், எண்டோஸ்கோப்பி பண்ணுவாங்க, எண்டோஸ்கோப்பியில் பயாப்சி பண்ணலாம். அதில் ஏதாவது இதுமாதிரி மாற்றங்கள்லாம் இருந்ததுன்னா அவங்களே அதுக்கேற்ற மாதிரி அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் சஜஸ்ட் பண்ணுவாங்க. இதில் பயப்படுறதுக்கோ பதட்டப்படுறது, எனக்கு நெஞ்செரிச்சல் இருந்தாவே எனக்கு கேன்சராக மாறும், அது மேலே தயவு செஞ்சு நினைக்கவே கூடாது. அதுக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது. ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு ஏற்கனவே இப்போல்லாம் நல்ல நல்ல மாத்திரைங்க, பிபிஐ சொல்ல ப்ரோட்டான் பம்ப் இன்ஹிபிட்டர்ஸ் மாத்திரைலாம் இருக்குது. அதுவே உங்களுக்கு அவங்க டாக்டர்ஸ் ப்ரிஸ்கிரைப் பண்ணி உங்களுக்கு வந்து தேவையில்லாத பயத்தை இல்லாமல் இந்த ட்ரீட் பண்ணிட்டாவே உங்களுக்கு அது கேன்சராக மாறாது. வணக்கம்.